நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான். என் பேர் சாந்தி. நீங்கள் வந்து எல்லா மதமும் சம்மதம் சொல்கிறீங்க. ஆனால் ஏன் நீங்கள் எங்கள் கோயிலெல்லாம் நீங்கள் கும்பிட போ அந்த போக மாட்டேன்றீங்க? அந்த கோயிலுக்குள்ளே ஏன் போக மாட்டேன்றீங்க?
சரி
ஆண்களும் சரி பெண்களும் சரி ஏன் போக மாட்டேன்றீங்க?
சரி
அதுக்கு அதுதான் என்னோட கேள்வி.
கேள்வி ஓகே ஓகே.
உங்க சகோதரி சாந்தி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் கோயில்களுக்கு நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, ஏன் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. முதல் விஷயம், எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு நாம் சொல்கிறது இல்லை. அப்படி சொன்னால் அந்த வாதம், அந்த கருத்தே முதல் போலித்தனமான கருத்து. உலகத்தில் யார் சொன்னாலும், தமிழ்நாட்டில் யார் அந்த கருத்தை எம்மதமும் சம்மதம்னு சொன்னாங்கன்னு வைங்க, அது உண்மையாக சொல்லலை, அவர் சும்மா நாக்கிலிருந்து சொல்லுகிறாருன்னு தான் வரும். அப்படி இருக்கவே இயலாது. எப்படி எல்லாமே சமமானதாக எப்படி இருக்க இயலும்? எம்மதமும் சம்மதம்னா என்ன அர்த்தம்? நான் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன்னு அர்த்தம். அனைத்தையும் ஒருவர் எப்படி ஏற்றுக்கொள்ள இயலும்? இருக்கிற ஒன்று பல்வேறு கருத்துக்களை ஒவ்வொரு மதமும், இஸ்லாம் ஒரு கருத்தை சொல்கிறது கடவுள் கோட்பாடு தொடர்பாக, இந்து மதம் கடவுள் கோட்பாட்டை பற்றி இன்னொரு விதமாக சொல்கிறது, கிறிஸ்தவ மதம் வேறு விதமாக சொல்கிறது. இப்படி வெவ்வேறு ஒவ்வொரு மதங்களும் வெவ்வேறு விதமாக கடவுள் கோட்பாட்டை சொல்லும் பொழுது அனைத்தையும் சரி என்று எப்படி ஒருவர் சரி காண முடியும்? சரி காணவே முடியாது. ஏதாவது ஒண்ணுதான் சரியா இருக்கும். நீங்க இந்து மதத்தை இந்துவாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க இந்து மதத்தை சரி என்று கண்டதால் தான் அந்த மதத்தில் இருக்கிறீர்கள். கிறிஸ்தவ மதத்தில் இருப்பவர்கள் அந்த மதத்தை சரி என்று கருதியதால் தான் அந்த மதத்தில் இருக்கிறாங்க. முஸ்லீமா இருக்கிறவங்க இல்லை இஸ்லாம் தான் சரின்னு நினைக்கிறதுனால தான் முஸ்லீமா இருக்கிறாங்க, இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு மதத்தை தேர்வு செய்து கொண்டு அதை சரி என்று நம்பி அதை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இல்லை எனக்கு எல்லாமும் சமம்னு ஒருவர் சொல்வார், ஆனால் பொய்யா சொல்றாரு, அது பொய். அது நான் சொன்னால் அது பொய், நீங்கள் சொல்வீர்கள் ஆனால் அதுவும் பொய் தான். அப்படி இருக்கவே இயலாது. இப்போ இஸ்லாத்தினுடைய கடவுள் கோட்பாடு என்ன? கடவுள் ஒருவன் தான், அந்த கடவுளுக்கு வந்து பிள்ளைகள் இல்லை, மனைவி மக்கள் கிடையாது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கோட்பாடு. இந்து மதம் கடவுள் கோட்பாட்டை பற்றி எப்படி சொல்கிறது? ஒரு கடவுளுங்கிறது இல்லை, பல கடவுள் இருக்கிறாங்க. அவங்க அப்படிதான் நம்புறாங்க. அவங்க வேதத்தில் என்ன இருக்கிறது என்பதை தாண்டி பெரும்பாலான இந்துக்கள் நம்பிக்கையின்படி கடவுள் என்பது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள், நூறு கடவுள் இருக்கிறாங்க, ஆயிரம் கடவுள் கூட உண்டு, இப்படி நம்புறாங்க. அப்போ கடவுள் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தமும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தமும் ஒன்னாகுமா? ரெண்டு ஒன்னா. எம்மதமும் சம்மதம்னு ஒருத்தர் சொன்னார்னா இந்த ரெண்டு எப்படி? ஒரு மதம் சொல்லுது கடவுள் ஒருத்தன் தான், ஒருவனை தவிர வேறு கடவுள் இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுளே இல்லை, கடவுள் ஒருவன் தான், வேறு கடவுளே கிடையாது. இப்படி சொல்லக்கூடிய இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இந்து மதம் சொல்லக்கூடிய கருத்தையும் நான் எப்படி சேர்த்து ஏற்றுக்கொள்ள இயலும்? ஒன்றுக்கும் மேற்பட்ட கடவுள் இருக்கிறாங்க, நூறு கடவுள் உண்டு, ஆயிரம் கடவுள் உண்டு, கடவுளுக்கு மனைவி உண்டு, கடவுளுக்கு பிள்ளை உண்டு. இஸ்லாம் சொல்லுது கடவுளுக்கு மனைவி இல்லை, பிள்ளை இல்லை.
அவங்க சொல்றாங்க கடவுளுக்கு மனைவி உண்டு பிள்ளை உண்டு என்று இன்னொரு மதம் சொல்லுதுன்னா இரண்டையும் எப்படி ஏற்றுக்கொள்ள இயலும்? அப்ப முதல் விஷயமா நம்ம புரிய வேண்டியது, இந்த எம்மதமும் சம்மதம்னு காலங்காலமா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது பேருக்கு ஒரு சடங்கு சம்பிரதாயமாகத்தான் சொல்லுகிறார்களே ஒழிய அதுல உண்மைத்தன்மை கிடையாது. அதை நம்ம தெளிவா புரியணும். நம்மை நாம ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. சகோதரி அவர்கள் சொல்லும் பொழுது என்னை பற்றி தான் அவங்க சொல்றாங்க. எம்மதமும் சம்மதம் என்று நீங்கள் சொன்னதாக நான் சொன்னதாகத்தான் அவங்க சொல்றாங்க. அப்ப நம்ம சொல்றோம், பொதுவா கடவுள் கொள்கை என்பது ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமாக சொல்லி கொண்டிருக்கிறது. ஐயா அவங்க சொல்றது எல்லாமே என்னன்னா, அனைத்து மதங்களையும் மதிப்பது, அனைத்து மதங்களினுடைய கருத்துக்களை மதிப்பது, அனைத்து மதங்களினுடைய வழிபாடுகளை மதிப்பது. இந்து மக்கள் ஒரு வழிபாட்டில் ஈடுபடுகிறார்கள், அதை நான் இடையூறு செய்ய மாட்டேன், அதை நான் மதிக்கிறேன். முஸ்லிம்கள் ஒரு விதமாக வழிபாடு செய்யறாங்கன்னா அதை மதிக்கிறோம். மதிப்பது என்பது வேறு. இங்க நம்ம எதை சொல்லி கொண்டிருக்கிறோம்னா, ஐயா அவங்க சொல்லும்போது கூட சொன்னாங்க, நாங்கள் வந்து சலாம் சொன்னா எங்களுக்கு நீங்கள் பதில் சலாம் சொல்லுவீங்களா? சொல்லுவோம், நாங்கள் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கவே செஞ்சேன். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக சொல்லித்தான் ஆரம்பித்தோம். அது அல்லாமல் நீங்கள் பர்சனலாக சொன்னாலும் சொல்லுவோம். நீங்கள் இப்போ சலாம் சொல்லுங்க, திருப்பி நாங்கள் சொல் சொல்வதில்லைன்னா அதை நாங்கள் கண்டிக்கிறோம். இப்போ நம்ம இந்த இது போன்ற நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ச்சியாக ஏற்படுத்துவதின் நோக்கமே சரியான ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்பதுதான். இஸ்லாத்தை பற்றியான புரிதலை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நாங்கள் எப்படி ஏற்படுத்த முயற்சி செய்கிறோமோ அதுபோல முஸ்லிம்கள்கிட்டையும் நீங்கள் சொல்வதை போல இஸ்லாத்திற்கு மாற்றமான பல நடைமுறைகள் இருக்கிறது. இஸ்லாம் சொல்வதை அவர்கள் பின்பற்றாமல், ஐயா சொல்லும் போதே சொன்னாங்க, ஃபஜ்ர் நமாஸுக்கு பல பேர் வர்றது இல்லைன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அதை நம்ம ஏற்றுக்கொண்டோமா இல்லையா? ஏற்றுக்கொண்டு ஆமா முஸ்லீம்களத்தில் அந்த தவறு இருக்கிறது, அதை நாங்கள் களைவதற்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னோமா இல்லையா? அது போலத்தான் இஸ்லாம் என்ன சொல்லுது, சலாம் சொல்வதற்கு அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை இஸ்லாம் சொல்லவே இல்லை. சலாம்ங்கிறது கடவுளின் ஒரு ப்ரே பண்றது தான், கடவுள்கிட்ட கேட்கிறது, கடவுள் உங்களுக்கு அருள் செய்வாராக, கடவுள் உங்களுக்கு அமைதியை தருவாராகங்கிறது தான். இது அனைவருக்கும் நாங்கள் சொல்லலாம், சொல்ல வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. முகமது நபிகளை விடவா எங்களுக்கு வேற ஆள் வேணும்? நபிகள் சொல்றாங்க, சல்லிம் அலாமன் அரப்த ஒமல்லம் தாரிஃப், தெரிந்தவர் தெரியாதவர், உனக்கு தெரிஞ்ச ஆளு, உன் மதத்தை ஃபாலோ பண்ற ஆளு, இப்படிலாம் நீ பார்க்காத, தெரிஞ்சவரா இருந்தாலும் தெரியாதவரா இருந்தாலும் அவருக்கு நீ சலாமை பரப்பு, சலாம் சொல்லு என்று இஸ்லாம் சொல்லுது. இப்ராஹிம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி இறை தூதர் இருந்தாங்க. அவங்க தான் நாங்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய தீர்க்கதரிசி. ஹஜ் பெருநாள்ல கூட அந்த தீர்க்கதரிசியினுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய விதமாகத்தான் ரெண்டு பெருநாள்ல ஒரு பெருநாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். அந்த தீர்க்கதரிசி இப்ராஹிம் என்ன செய்தார்? அவர் தம்முடைய தந்தை, அவர் சிலை வழிபாட்டில் இருந்தார். இப்ராஹிம் இறை தூதரா இருந்தார், முஸ்லீமா இருந்தாரு. அவருடைய தந்தை சிலை வழிபாட்டில் இருந்தார். தம்முடைய தந்தை சிலை வழிபாட்டில் இருப்பதை தெரிந்தும் அவருக்கு சலாமுன் அலைக், உங்களுக்கு சலாம் உண்டாவதாக சொன்னார். இது குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. அப்ப குர்ஆன் சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? இப்ராஹிமை நீயும் ஃபாலோ பண்ணு, உன்னுடைய தந்தையோ உன்னுடைய நண்பரோ உன்னுடைய பக்கத்து வீட்டில் இருப்பவரோ உன்னுடைய சொந்த பந்தங்களோ அவங்க எந்த மதத்தில் இருக்கிறார்கள் என்பதை பார்க்காதே, சலாம் சொல்.
கடவுளின் அமைதி அவர்களுக்காக வேண்டி வேண்டு, கடவுளின் அமைதி அவர்களுக்காக வேண்டி நீ தேடு. இதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருது. இதை நாங்கள் முஸ்லிம்கள்ட்ட பிரச்சாரம் பண்றோம். நீங்கள் சொல்வதை போல சில முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள் சலாம் சொன்னால் முகத்தை திருப்பி கொண்டு போகக்கூடிய ஒரு நடைமுறை சில பேரிடத்தில் இருக்கிறது. அது தவறு என்று நாங்கள் கண்டிக்கிறோம். அது தவறு என்று நாங்கள் பிரச்சாரம், அது தப்பு. சரியா இஸ்லாத்தை அவங்க ஃபாலோ பண்ணல. நீங்க எப்படி இஸ்லாம்னு எதை நீங்க பார்க்கணும்? இஸ்லாம் என் குர்ஆன் என்ன சொல்லுது அதைத்தான் நீங்க பார்க்கணும். குர்ஆன் சொல்லப்படி நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் பார்க்க வேண்டும். யாரோ ஒருவர் உங்களுக்கு சலாம் சொல்லும் போது பதில் சலாம் சொல்லாட்டி அவரையே முஸ்லிம்களின் அத்தாரிட்டியை நீங்க பாக்குறீங்க. நாங்க பார்க்காதீங்கிறோம், அவங்களை நீங்க பார்க்காதீங்க, எங்களை பாருங்க, எங்களுக்கு சலாம் சொல்லுங்க, நாங்க பதில் சலாம் சொல்றோம். யாரு சொல்லவில்லை அவங்களுக்கு நாங்க பிரச்சாரம் பண்றோம். அப்படி சில பேர் அறியாமையில் இருப்பார்கள். எல்லா மதங்கள்லையுமே மதத்தை சரியா ஃபாலோ பண்ணாம சில பேர் இருப்பாங்க. அவங்க அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்கள், பிரச்சாரம் பண்றவங்க பிரச்சாரம் பண்ணி சரியான கருத்தை அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அப்ப நாங்க எங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவுபடுத்துறோம். இதுதான் இஸ்லாத்தின் நிலை, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, அப்ப அவங்க சொல்லும் பொழுது கடவுள் கோட்பாடு என்பது முரண்பட்ட இரண்டையும் ஒன்று என்று சொல்லக்கூடாதுங்கிறோம். அதைத்தான் நம்ம பொய் பொய்ன்னு சொன்னது அது ஒரு ஏமாத்து வேலை, அது உண்மைத்தன்மை இல்லை நம்ம சொன்னோம் அல்லவா? எதை உண்மைத்தன்மை இல்லைங்கிறோம்? நம்ம தமிழ்நாட்டில் ஐயா அவங்களை போல முஸ்லீம் அல்லாத பலரும் முஸ்லீம்களோடு இணக்கமாக இருப்பதே உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் நம்ம நடப்புல அப்படித்தானே. அதுக்கான எடுத்துக்காட்டு தானே இந்த நிகழ்ச்சியை. இந்த நிகழ்ச்சியில முஸ்லீம்கள் மட்டுமா இருக்கிறோம்? முஸ்லீம் அல்லாத நபர்கள் எல்லோரும் எப்படி நம்ம நண்பர்களாக ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக பாவித்துக் கொண்டு உங்கள் கலாச்சாரத்தை நாங்க மதிக்கிறோம், எங்கள் கலாச்சாரத்தை நீங்க மதிக்கிறீங்க, எங்க நம்பிக்கையை நீங்க மதிக்கிறீங்க, உங்கள் நம்பிக்கையை நாங்க மதிக்கிறோம். ஆனால் வேறு வேறு என்கிறோம். இரண்டும் ஒன்றுதான், இரண்டுமே உண்மைதான் என்று சொல்வது வந்து சரியில்லைங்கிறோம். கடவுள் கோட்பாடு என்று வரும் பொழுது மதித்தலை பத்தி ஐயா பேசுறாங்க, நாங்க மதித்தலை பத்தி பேசலை. இப்போ உதாரணமா ஒரு பொருளை காட்டி இது வெள்ளையா கருப்பான்னு கேட்குறாங்க. வெள்ளையா கருப்பான்னு கேட்டா ஏதாவது ஒண்ணுதான் பதிலா இருக்கணும். இந்த கேமரா வெள்ளையா கருப்பான்னு கேட்டா இது கருப்பு அப்படிங்கணும். இன்னொரு சாரா இல்ல வெள்ளைங்கிறாங்க, ஒரு குரூப்பு வெள்ளைங்குது, ஒரு குரூப்பு கரு கருப்புங்குது. இப்போ நான் என்ன சொல்லக்கூடாது? இல்லை அது எனக்கு எதுவா இருந்தாலும் சரிதான், சமம். அது கருப்பு என்றாலும் வெள்ளை என்றாலும் எனக்கு சமம் நான் சொல்லக்கூடாது. ரெண்டுல என்ன கருப்புனா கருப்பு, நான் வெள்ளையை மறுத்துட்டேன். கரு வெள்ளை என்று சொன்னால் கருப்பு என்பதை மறுத்து விட்டேன். அப்போ ஏதேனும் ஒன்றாகத்தான் இருக்க முடியுங்கிற இந்த அடிப்படையிலான முரண்பட்ட இரண்டையும் சமம் என்று சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அதில் உண்மை இல்லை. இதைத்தான் நம்ம உண்மை இல்லை என்று சொல்கிறோமே ஒழிய முஸ்லிம்களோடு இணக்கமாக இருப்பதையோ முஸ்லிம்களுடைய கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு நடப்பதையோ உண்மைத்தன்மை இல்லை நம்ம சொல்லலை. இஸ்லாம் சொல்லுது கடவுள் ஒருவன் தான், அந்த கடவுளுக்கு தூக்கம் இல்லை, அந்த கடவுளுக்கு மனைவி மக்கள் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. இன்னொரு மதம் சொல்லுது இல்ல கடவுள் ஒருவன் அல்ல, ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள், அந்த கடவுளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மனைவி உண்டு, புள்ளக்குட்டி உண்டு, தூக்கம் உண்டு, மறதி உண்டு என்று ஒரு ஒரு மதம் சொல்லுதுன்னா இந்த ரெண்டு சித்தாந்தமும் சரியா இருக்க இயலாது. இதுவும் சரிதான் அதுவும் சரிதான் என்று சொல்லக்கூடாது. அப்படி சொல்வது சரியில்லை. அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தோம்னா அது எப்படி கடவுள் ஒருவன் தான் சொல்லும் பொழுது ஒன்றுக்கும் மேற்பட்டு கடவுள் இருப்பதை மறுத்து விடுகிறோம், அங்கேயே மறுத்துடுறோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட கடவுள் இருக்கிறார்கள் என்று என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டால் கடவுள் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தத்தை மறுத்து விட்டோம். அப்ப ஒன்றே ஒன்று மறுக்கக்கூடிய நேர் எதிர் சித்தாந்தங்களாக இருக்கிறது. நேர் எதிர் சித்தாந்தங்களாக இருக்கக்கூடிய இரண்டையும் ஒன்றுதான் என்று சொல்வது சரியில்லை. அதைத்தான் நம்ம அங்க சொன்னோமே ஒழிய முஸ்லிம்களோடு இணக்கமாக நடப்பதையோ ஒவ்வொரு மதத்தில் உள்ள கலாச்சாரங்களை புரிந்து கொண்டு அவங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்கிறது என்று மதிப்பளிப்பதை அது பொய் நம்ம சொல்லவே இல்லை, அப்படி சொல்லவும் மாட்டோம். இதை நாம இந்த வித்தியாசத்தை நாம புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து ஐயா அவங்க சகோதரி அவருடைய கேள்வியும் அதுதான். ஐயா அவங்களும் அதைத்தான் தங்களுடைய ஆதங்கமாக வெளிப்படுத்தினாங்க. என்ன அப்படின்னா, நீங்க முஸ்லிம்கள், நான் முஸ்லிம்கள் ஏதாவது ஒரு பொருள் தந்தா நாங்க அதை வாங்குறோம், கிறிஸ்தவர்கள் ஏதாவது தந்தா கூட நாங்க வாங்கிக்கிறோம். கோயில் கிறிஸ்தவர்கள் வந்து அவங்க சர்ச்சில் இருந்து ஏதாவது ஒரு தீர்த்தம் தந்தாங்கன்னா அதை நாங்கள் வாங்குறோம், பிரசாதம் தந்தால் நாங்கள் வாங்குறோம். முஸ்லிம்கள் ஏதாவது தந்தா கூட அதையும் நாங்கள் வாங்குறோம். நாங்கள் தர்றதை நீங்கள் வாங்குறீங்களா? சாப்பிட்றீங்களா? நீங்கள் சாப்பிட்றது இல்லை தானே? இதுதான் கேள்வி. இதுதான் இது. உங்கள் வழிபாட்டு தலத்துக்குள்ள நாங்கள் ஒரு ஐயா சொன்னாங்கல்ல, தர்காவுக்கும் நாங்கள் வர்றோம், தாயத்து கட்டுறோம், நீங்கள் கோயிலுக்கு வர்றீங்களா? பூசாரிட்ட பூஜை பண்ணீங்களா? நாங்கள் சர்ச்சுக்கும் போவோம், அதுக்கும் போவோம், கோயிலுக்கும் போவோம், பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கும் நாங்கள் வருவோம். நீங்கள் அது மாதிரி எங்கள் கோயிலுக்கு வர்றீங்களா? அப்போ நாங்கள் ஒரு ப பிரசாதம் தந்தா வாங்க மாட்டேங்கிறீங்க, எங்கள் கோயிலுக்கு வந்து பூசாரிட்ட நீங்கள் ஆசி வாங்குவதில்லை, நாங்கள் உங்கள் தர்காவுக்கு வர்றோம், அப்போ நீங்கள் வந்து எங்களை வேற தானே பார்க்குறீங்கிற ஒரு கேள்வி அதில் இருக்கிறது. இதை பொறுத்தவரையிலையும் நீங்கள் இதை எப்படி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால், நாங்கள் முஸ்லீம் அல்லாதவர்களை வித்தியாசமாக பார்க்குறோம், வேறுபடுத்தி பார்க்குறோம், நீங்கள் விளங்கக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் முதல்ல அந்த தர்கா விஷயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடுவோம். தர்கா தர்காங்கிறது நீங்க போறேன்னு சொல்லி சொல்றீங்க, நாங்க முஸ்லீம்களே போக வேண்டாம்ங்கிறோம். ஏன்? இஸ்லாத்திற்கும் தர்காவுக்கும் சம்பந்தம் இல்லை. தர்கா என்பது இஸ்லாத்தின் அடையாளம் அல்ல. பள்ளிவாசல் தான் முஸ்லிம்கள் தொடர்புடையது. தர்கா என்பது இஸ்லாத்தின் அடையாளம் கிடையாது. தர்காவில் என்ன இருக்கு? ஒரு மனிதர் இறந்ததற்கு பிறகு அவருடைய சமாதிக்கு மேல ஒரு கட்டடத்தை எழுப்பி அந்த மனிதருக்கு ஒரு புனிதத்தன்மையை கொடுத்து கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் அந்த மனிதர்கிட்ட போய் கேட்கிறாங்க. தர்காங்கிறது என்ன? கடவுள்கிட்ட தான் நம்ம எது கேட்கறதா இருந்தாலும் கடவுள்கிட்ட கேளுங்கிறதா இஸ்லாத்தின் கோட்பாடு. உனக்கு என்ன தேவை என்றாலும், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா கடவுளிடம் கேள், உனக்கு பொருளாதாரம் வேண்டுமா அதை கேட்க வேண்டுமா கடவுள்கிட்ட, எதுவா குழந்தை வேண்டுமா கடவுள்கிட்ட கேள், எதை கேட்பதா இருந்தாலும் கடவுள்கிட்ட கேளுங்கிறது தான் முகமது நபிகள் எங்களுக்கு போதித்த போதனை. அப்ப முகமது நபிகள் போதனைக்கு மாற்றமா இஸ்லாத்துல பிற்பாடு உருவானது தான் இந்த தர்கா கலாச்சாரம் என்பது. ஒரு தர்காவை கட்டி வைத்துக்கொண்டு அங்க ஒரு உண்டியலை வைத்துக்கொண்டு வர்றவங்ககிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ இவர்கிட்ட கேளுங்க, இந்த மகான்கிட்ட கேளுங்கன்ட்டாங்க. அப்ப கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதை மனுஷன்ட்ட கேட்க வச்சுட்டாங்க. இது முஸ்லிம்களை நாங்கள் போகக்கூடாதுங்கிறோம். முஸ்லிம்களை தர்காவுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அங்க நீங்க போகாதீங்க. அங்க போறதுனால எல்லாம் எது நீங்க எதை கேட்கறதா இருந்தாலும் கடவுள்கிட்ட தான் கேட்கணும். அங்க போய் தாயத்து கட்டுவதோ, அங்க போய் அங்க அந்த அந்த தர்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஓதி தரக்கூடிய தண்ணீரை குடிப்பதோ எதுவுமே பண்ணாதீங்க, அது வேண்டாம், அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறோம். முகமது நபிகள் சொன்னாங்க, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக, எவர் ஒருவர் தாயத்தை தொங்க விடுவாரோ அவர் இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டார். அல்லாஹ் மேலதான், நீ கடவுள் மேலதான் நம்பிக்கை வைக்கணும், ஒரு கயிற்றின் மேல் நம்பிக்கை வைக்க கூடாது என்பது இஸ்லாத்தின் நம்பிக்கை. இஸ்லாம் எங்களுக்கு போதிக்குது. அப்ப முகமது நபிகள் எங்களுக்கு தாயத்து கட்டக்கூடாதுன்னு சொன்னதற்கு பிறகு இந்த தர்காவை என்று ஒன்றை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு அதுல போய் தாயத்து கட்டி விட்டாங்கன்னா நாங்க எப்படி அதை சரி காண்போம்? அதனால முஸ்லிம்களே நாங்க போக வேண்டாம்ங்கிறோம். முஸ்லிம் அல்லாதவர்களும் தர்காக்களுக்கு நீங்க செல்லாதீங்க, போகாதீங்க. உங்க நம்பிக்கை என்னவோ அதன்படி செயல்படுங்க. உங்க கடவுள், நீங்க யாரை கடவுள் நம்புறீங்களோ அவங்ககிட்ட கேளுங்க, அல்லது மருத்துவமனைக்கு போங்க. தர்காவுல போய் தாயத்து கட்டுறது கிடையாது, இஸ்லாத்தில் அது இல்லை. இது இந்த தர்கா சம்பந்தமா நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இது அல்லாம இப்ப முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத நீங்க எதுவும் தந்தா நாங்க நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறீங்க, நாங்க வாங்குவோம். நீங்க எதுவும் ஒரு ஒரு அன்பளிப்பா ஒரு பொருள் தரீங்களா, தாராளமா நாங்க வாங்குவோம். அதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஒரு கிறிஸ்தவர் எங்களுக்கு அன்பளிப்பா எதுவும் பொருள் தராரா நாங்க வாங்குவோம். சாப்பாடு தந்தா வாங்கிக்குவோம். நீங்க ஒரு பலகாரம் தரீங்களா நாங்க வாங்குவோம். வாங்க மாட்டோங்கிறதுலாம் இல்லை. நாங்கள் எதை வாங்க மாட்டோம் என்று சொன்னால் அது உங்களுக்கே தெரிந்தது. இஸ்லாத்துல ஒரு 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 கட்டளை எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு உணவை நாங்கள் உண்பதா இருந்தால் அது கடவுள் அல்லாதவர்களுக்காக பூஜிக்கப்பட்டிருக்க கூடாது, பூஜை செய்யப்பட்டிருக்க கூடாது. கடவுள் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்பட்டிருக்குமையானால் அந்த உணவை நாங்கள் உண்ணக்கூடாது. இது இறைவன் குர்ஆனின் மூலமாக எங்களுக்கு சொன்ன ஒரு உத்தரவு. அல்லாஹ் அல்லாஹ் அது யாருங்கிறது டாபிக் இல்லை. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக பூஜை செய்யப்பட்ட உணவாக இருந்தால், படைக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்களே, இந்த உணவு இவருக்காக படைக்கப்பட்டு விட்டது, இந்த உணவு இந்த கடவுளுக்காக படைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னா அந்த படைக்கப்பட்ட பூஜிக்கப்பட்ட உணவைத்தான் நாங்கள் உண்ணக்கூடாது. பூஜிக்கப்படாத எந்த உணவா இருந்தாலும் நாங்கள் அதை உண்பதற்கு யார் தந்தாலும், முஸ்லிம் தந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர் தந்தாலும் அதை உண்பதற்கு எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், முகமது நபிகள் அவர்களுக்கு ஒரு யூத பெண் ஒருவர் ஆட்டிறைச்சியை அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அதை நபிகள் நாயகம் பெற்றுக்கொண்டார்கள். இதுபோல் நூற்றுக்கணக்கான சம்பவங்களில் முகமது நபிகள் முஸ்லிம் அல்லாத யூ ஏன்னா அன்றைக்கு யூதர்கள் தான் நபிகளாரை சுற்றி இருந்தார்கள். அதனாலதான் யூதர்கள் யூதர்கள்னு வரும். யூதர்களிடமிருந்து ஏராளமான அன்பளிப்புகளை நபிகள் நாயகம் பெற்றிருக்கிறார்கள்.
யூதர்களோடு நபிகள் நாயகம் கொடுக்கல் வாங்கல் வைத்திருக்கிறார்கள். அவங்க சொன்னாங்க இல்லையா, முஸ்லிம் நண்பர்கள் தான் எனக்கு அதிகம், முஸ்லிம்களோட தான் நம்ம அதிகமாக பழகிட்டு இருக்கிறோம், தொழில் ரீதியாக கூட எனக்கு முஸ்லிம்கள் தான் அதிக அளவில் நெருக்கமானவர்களாக இருக்கிறாங்க. இதே நிலை தான் நபிகள் நாயகமும் இருந்தாங்க. நபிகள் நாயகம் தனக்கு ஒரு ஒரு உணவு தேவை, ஒரு நெருக்கடி என்று வரும் பொழுது தம்முடைய போர் கவச ஆடையை அடைமானம் வைத்துவிட்டு சில தானியங்களை உணவாக பெற்றுக்கொண்டார்கள். அந்த அளவுக்கு ஏழ்மை நிலையில் நபிகள் நாயகம் இருந்தார்கள். அந்த போர் கவச ஆடையை யாரிடத்தில் அடைமானம் வைத்தார்கள்? முஸ்லிம் இடத்தில் அடைமானம் வைக்கவில்லை, யூதனிடத்தில் அடைமானம் வைத்து அவர் தரக்கூடிய தானியங்களை பெற்று ரசூல் நபிகள் நாயகம் உண்டு வந்தார்கள். அப்ப யூதர்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் செய்திருக்கிறார்கள், அவர்களிடமிருந்து அன்பளிப்புகளை பெற்றிருக்கிறார்கள். இப்படித்தான் நபிகள் நாயகம் எங்களுக்கும் இருக்க சொல்றாங்க. எல்லாருடனும் வியாபாரம் பண்ணுங்க, எல்லாருடனும் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளுங்கள், யாரையும் பகைக்காதீங்க, யாரையும் வெறுப்பா நினைக்காதீங்க, யார் தரக்கூடிய அன்பளிப்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். என்ன நிபந்தனை எங்களுக்கு? எங்க நம்பிக்கைக்கு உட்பட்டதா இருந்ததுன்னா நாங்கள் பெற இயலும். இப்போ ஒன்றும் இல்லை, முஸ்லீமே ஒருவர் தர்றார், முஸ்லீமே ஒருவர் அன்பளிப்பா எங்களுக்கு தர்றார். எதை தர்றாரு? பன்றி இறைச்சி எங்களுக்கு அன்பளிப்பா தந்தா அதை நாங்கள் உண்மைமா? எங்களுக்கு சாப்பிடக்கூடாது. பன்றி இறைச்சி எங்களுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு குரான்ல தடை இருக்கு. முஸ்லீம் தந்தாலும் சாப்பிட மாட்டோம், முஸ்லீம் அல்லாத தந்தாலும் சாப்பிட மாட்டோம். இங்க தருபவர் முஸ்லீம் என்பதால் அல்ல, பொருள் எங்களுக்கு தடுக்கப்பட்டதுங்கிறது அம்சம். இந்த உணவு நாங்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இஸ்லாத்தில் எங்களுக்கு ரத்தம் சாப்பிடக்கூடாதுன்னு தடை இருக்கு. ரத்தம் இருக்குல்ல, ரத்த பொரியல்னு விற்கிறாங்களே, ரத்தத்தை மட்டும் தனிச்சு நாங்கள் சாப்பிடக்கூடாது. ஒரு மீன்ல ரத்த துளி இருக்குதுன்னா அது பிரச்சனை இல்லை, கறியில ரத்தம் லேசாக ஒட்டி இருக்குன்னு அது பிரச்சனை இல்லை. ரத்தத்தை மட்டும் எடுத்து தனியாக பொரியல் பண்ணி அதை சாப்பிட்றது இது இஸ்லாத்தில் கூடாது. இப்போ அந்த ரத்த பொரியல் ஒரு ஒரு முஸ்லீம் வாங்கி தர்றார், ஒரு முஸ்லீம் வியாபாரி, நாங்கள் நான் கடை வச்சிருக்கிறோம், இந்தாங்க பிடிங்க ரத்த பொரியல்னு வந்து தர்றாரு. நாங்கள் சாப்பிடலாமா? சாப்பிட மாட்டோம். இங்கே தருபவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. தருபவரை வைத்து எங்களுக்கு சட்டம் இல்லை. முஸ்லீம் தந்தா தான் சாப்பிடலாம், முஸ்லீம் அல்லாதவர் தந்தா சாப்பிடக்கூடாது, அது வல்ல சட்டம். தரப்படும் பொருள் நீ சாப்பிட தகுந்தவையாக இருக்கிறதா, நான் உனக்கு எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னனும் அதை நீ யார் தந்தாலும் சாப்பிடக்கூடாது, அதுதான் விஷயம். அதே மாதிரிதான் கடவுள் அல்லாதவர்களுக்காக பூஜிக்கப்பட்டிருந்தால் அந்த உணவை நாங்கள் உண்ணக்கூடாது. இப்ப நீங்க கடவுள் அல்லாதவர்களுக்காக நீ பூஜிக்கப்பட்டதுன்னு சொன்னா அப்படி முஸ்லீம் அல்லாதவர்கள் தர்றதே இல்லையே. இந்து மக்களை பொறுத்தவரையிலையும் தீபாவளி கொண்டாடுவாங்க, பலகாரங்களை கடவுளுக்குன்னு பூஜை செய்வாங்க. அப்படி பூஜிக்கப்பட்டதை முஸ்லிம்கள் சாப்பிட மாட்டார்கள் என்பதை தெரிந்து அது அல்லாத பூஜிக்கப்படாத பலகாரங்களை கொண்டு வந்து தருவாங்க, முஸ்லிம்கள் வாங்கிக்கிறோம். அவங்களுக்கும் தெரியும் இவங்க பூஜிக்கப்பட்டது சாப்பிட மாட்டாங்க, எங்களோட நெருங்கி பழகக்கூடியவர்களுக்கு தெரியும் பூஜிக்கப்பட்டதை சாப்பிட மாட்டார்கள்னு தெரியும். தெரிந்து பூஜிக்கப்படாத பலகாரங்களை தருவாங்க, நாங்கள் வாங்கிக்குவோம். கோயில் பிரசாதம் என்று வரும் பொழுது கடவுளுக்காக பூஜிக்கப்பட்டதா இருந்தால் அது உங்க நம்பிக்கை, நாங்கள் அதை சாப்பிடக்கூடாது, எங்களுக்கு தடை இருக்குது. இதுதான் விஷயம். நீங்கள் நீங்கள் தரக்கூடிய பொருளை வைத்து தான் சட்டம் மாறுமே ஒழிய தருவது நீங்கள் என்பதால் நாங்கள் புறக்கணிப்பதில்லை. இது ஒரு விஷயம். இப்ப முஸ்லிம்களே சில பேர் இருக்கிறாங்க. நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்களா, அந்த தர்காவெல்லாம் சொன்னீங்கல்ல, முஸ்லிம்களே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆடை அறுப்பாங்க.
அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுக்காம இவங்களாக சில மகான்கள் என்று சொல்லி அந்த மகான்கள் பேர்ல அவங்க பேர்ல பூஜை பண்ணுவதற்காக வேண்டி அறுப்பாங்க. முஸ்லிம்கள் தான் நான் சொல்றது. இந்த மகானுக்காக இது பூஜை செய்யப்படுகிறதுன்னு அறுப்பாங்க, இந்த மகானுக்காக இது பூஜை செய்யப்படுகிறதுன்னு அறுப்பாங்க. அவங்களாம் முஸ்லீம்களாக தான் இருப்பாங்க. அப்படி அறுத்து சாப்பாடு தந்தா முஸ்லீம் தந்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம். விளங்கிக்கங்க. அந்த அந்த உணவை முஸ்லீம்கள் தந்தாலும் இது என்ன பையா, யாருக்கு நீ பூஜை பண்ண, இது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நீ ஏன் பூஜை பண்ற? முஸ்லீமாவே இருக்கட்டும், மகானாவே இருக்கட்டும், அந்த மகானுக்கு பேர்ல இதை நீ அறுக்கலாமா? அந்த மகானுக்காக இதை நீ பூஜை செய்யலாமா? குர்ஆன் அப்படி நமக்கு சொல்லுதா? நபிகள் நாயகம் அப்படி சொன்னார்களா? ஏன் நபிகள் நாயகம் சொன்னதுக்கு மாற்றமாக நீ செய்கிறாய்? இந்த உணவு எனக்கு வேண்டாம். அவ முஸ்லிம் ஒரு உணவை தந்தாலும் அது இறைவன் அல்லாதவர்களுக்காக பூஜிக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் உண்ண மாட்டோம். இதுதான் அதுல உள்ள விஷயமே தவிர மற்றபடி முஸ்லிம் அல்லாதவர்களை வெறுக்கணும், முஸ்லிம் அல்லாதவர்களோட பழகக்கூடாதுங்கிற அடிப்படையில் இல்லை. முகமது நபிகள் எங்களை பழகல சொல்றாங்க, அன்பை அல்லவா எங்களுக்கு பரப்ப சொல்றாங்க, சமாதானத்தை அல்லவா பரப்ப சொல்றாங்க. இதுதான் இதுல உள்ள விஷயம். இதுல எந்த விதமான ஒவ்வொருவருடைய ஒரு நம்பிக்கை, முஸ்லிம்களின் நம்பிக்கை பன்றி இறைச்சி சாப்பிட மாட்டோம் என்பதை போல், ரத்தம் சாப்பிடக்கூடாது என்பதை போல், கடவுள் அல்லாதவர்களுக்காக பூஜிக்கப்பட்டிருந்தால் அதை சாப்பிடக்கூடாது. அது முஸ்லீம் தந்தாலும் சாப்பிட மாட்டோம், முஸ்லீம் அல்லாதவர் தந்தாலும் சாப்பிட மாட்டோம். இது அல்லாம நீங்க சொல்றீங்களா உங்க வழிபாட்டு தலத்துக்குள்ள வர்றது இல்லைங்கிறீங்களே, கூட்டு போங்க, நாங்க வர்றோம். எங்க வழிபாட்டு தலத்துக்கு நீங்க வாங்க, பள்ளிவாசலுக்கு நீங்க வாங்க. எப்ப வெள்ளிக்கிழமை வர்றீங்களா? வெள்ளிக்கிழமை வாங்க, நாங்க என்ன ப்ரேயர் பண்றோம் நீங்க பாருங்க, எப்படி ப்ரேயர் பண்றோம்னு பாருங்க. முழு உரிமையை உங்களுக்கு நாங்க தர்றோம். எங்க தவ்ஹீத் ஜமாத்துக்கு தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்கிறது. ஆண்கள் விரும்புகிறீர்களா வாருங்கள், அழைப்பு தருகிறோம், எங்கள் சகோதரர்கள் உங்களை அழைத்து வருவார்கள். முஸ்லீம் அல்லாத சகோதரிகள் பெண்கள் வர விரும்புகிறீர்களா வாங்க, எங்க பள்ளிவாசலுக்கு வாங்க. பள்ளிவாசலுக்குள்ள அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாதுன்னா இஸ்லாம் இஸ்லாத்துல அப்படி கிடையாது, யாரும் வரலாம், வாங்க வந்து பாருங்க, எங்க வழிபாட்டு முறை என்னன்னு பாருங்க. அதே மாதிரி உங்க கோயிலுக்குள்ள நாங்க வரணுமா கூப்பிடுங்க, நாங்க வர்றோம். யாரா நீங்க அழைத்து சென்றா தான் நாங்க வரையணும். நாங்களா ஒரு நாலு பேர் தொப்பி போட்டு வந்தோம்னா என்ன, இப்போ நாட்டு நடப்புல என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு நாலு பேர் சேர்ந்து வந்தோம்னு நீங்க சொல்லாம கொள்ளாம யாருடைய அழைப்பும் இல்லாம இப்ப நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா அங்க அழைத்ததின் பேர்ல தானே வர்றீங்க. இப்படி ஒரு அழைப்பு இருந்தா தான் அங்க ஒரு புரிதல் இருக்கும், பிரச்சனை வராது, ஒரு பதட்டம் இருக்காது. அழைப்பு இல்லாம நாங்களா திப்பு திப்புன்னு ஒரு நாலு பேர் கோயிலுக்குள்ள வந்தோம் நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் போகும், நாலு பாய்மார்கள் உள்ள நிக்கிறாங்க, தொப்பி போட்டு நிக்கிறாங்க, சுத்தி முத்தும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலன்னு. உடனே நாலு கும்பல் வரும், நாலு பேரையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. இதுதானே நடக்கும். நடக்குமா நடக்காதா? தமிழ்நாட்டினுடைய சூழல் அப்படி இல்லாவிட்டாலும் ஏனைய மாநிலங்களின் சூழல் எப்படி இருக்கிறது? அப்போ அது ஒரு பதட்டத்தை உருவாக்கும். நீங்க கூப்பிடுங்க சர்ச்சுக்கா, நாங்க வர்றோம், நாங்க வழிபட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை, இறைவனை தான் நாங்கள் வழிபடுவோம், இறைவன் அல்லாத வேறு யாரையும் எந்த பொருளையும் நாங்கள் வழிபட மாட்டோம். எங்க தாயையே நாங்கள் வழிபட மாட்டோம். இஸ்லாம் எங்களுக்கு அப்படி தாயை மதிக்கணும், பெற்றோரை மதிக்க வேண்டும்.
மற்ற மதத்தில் உள்ளவங்களாம் அவங்க தாய் தந்தையருடைய காலில் விழுந்து ஆசி வாங்குவாங்க. முஸ்லீம்கள் நாங்கள் யாரும் எங்கள் பெற்றோர் காலில் நாங்கள் விழமாட்டோம், மதிப்போம், மதிக்கணும்னு இஸ்லாத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வணங்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. இதுதான் எங்கள் இஸ்லாத்தின் கொள்கை. வணக்கம்னு வந்தால் இறைவன் ஒருவனுக்குத்தான், இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. அந்த நம்பிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்து நீங்க கோயிலுக்குள்ள அழைத்து கோயிலை வணங்கணும்னா நாங்கள் வணங்க மாட்டோம். அது அது எங்க நம்பிக்கைக்கு மாற்றமானது. கோயிலை நீங்க வந்து பாருங்க, உங்க வழிபாட்டு முறையை பார்க்கணும் நீங்க அழைச்சிங்கன்னா நாங்கள் வர்றோம். கோயிலுக்குள்ள நாங்கள் வரமாட்டோம்லாம் சொல்லலையே, சர்ச்சுக்குள்ள நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லலையே. நீங்க எங்க பள்ளிவாசலுக்குள்ள வாங்க, நீங்களும் வணங்க நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம். எங்க பள்ளிவாசலை நீங்களும் தொழுங்கெல்லாம் சொல்ல மாட்டோம். நீங்க உட்காருங்க, தொழவே வேண்டாம், ஓரமா உட்காந்து நாங்கள் என்ன தொழுகிறோம் நீங்க பாருங்க, எப்படி தொழுகிறோம்னு பாருங்க, எப்படி எங்க வணக்க வழிபாட்டு முறை என்னவா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கட்டாயப்படுத்தவே மாட்டோம். அதே போல் நீங்களும் உங்க கோயிலுக்கு அழைத்தால், சர்ச்சுக்கு அழைத்தால் நாங்கள் வருவதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். அழைப்பு இருந்தால் தான் நாங்கள் வர இயலுமே தவிர அழைப்பு இல்லாமல் வந்தோம் நீங்க அது தேவையற்ற பிரச்சனையா, அது ஒரு ஒரு தவறான ஒரு புரிதல் ஏற்பட்டுவிடும். அதுதான் அதில் உள்ள அம்சமே தவிர யாரையும் புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல.
الله أكبر الله أكبر.